நாராயண் குறுக்கிட்டீங்க.
இல்ல, திரு கார்த்திகேயன் அவர்கள் வந்து இந்தியா முழுக்க ஒரு ரவுண்டு போட்டு வந்தார். திருவிளையாடல் படத்துல நாம வந்து முருகருக்கும் விநாயகருக்கும் போட்டி வச்ச மாதிரி அவர் வந்து முருகர் மாதிரி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தார். நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், நாங்க பிள்ளையார மாதிரி, திருவிளையாடல் பிள்ளையார மாதிரி இந்த நாட்டு மக்களுக்கு மிக மிக சிறப்பாக அனைத்தும் நாங்கள் செய்திருக்கிறோம். அது எந்த மாநிலம் அல்லது இந்த மக்கள் அந்த மக்கள், சிறுபான்மை சமுதாயம் பெரும்பான்மை சமுதாயம், இந்த ஜாதி அந்த ஜாதி இல்லாத பொதுவாக இந்த நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சுட்டோம். ஏற்கனவே சென்ற முறை இதே சுகிதா
இல்ல சார், நீங்க சொல்ற, நீங்க கார்த்திகேயனை சொன்னீங்கல்ல, திருவிளையாடல்னு சொன்னதுனால கேட்கிறேன்.
பேரு, அவர் பேரே கார்த்திகேயன்.
திருவிளையாடல்ங்கிறது வந்து ஒரு கற்பனையா நாம சொல்ற கதை. அந்த கதை கலை யதார்த்தத்துக்கு எப்படி சார் பொருந்தும்? அவர் கலை யதார்த்தத்துல ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு, பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு சொல்றாரு.
இல்ல இல்ல அவர் இல்லைங்க, சுகிதா அவர் பேரே கார்த்திகேயன், முருகர் பேர் தான் வச்சிருக்கிறார். அதனாலதான் சொன்னேன். ஏன்னா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, போன முறை இதே போல 2019 இதே மாதிரி நியூஸ் 7ல உட்கார்ந்து பேசும்போது நான் சொன்னேன், நீங்க வேணா அதை போட்டு பாருங்க, கரெக்டா ஒரு 5 வருஷம் முன்னால ரொம்ப ரொம்ப ஜாலியா கேட்டாங்க, என்னங்க இதெல்லாம், எல்லாரும் சிரிச்சாங்க. ஆனா 303 சீட்டு வந்தோமா இல்லையா? இந்த முறை பாருங்க, நாங்க 400ன்றோம், 400க்கு மேல வரும். நான் இவ்வளவுதான் உங்களுக்கு சொல்லுவேன்.
இல்ல, அது எங்க இருந்து வருதுன்னு தான் அவர் கேட்கிறாரு.
எங்களை பொறுத்தவரையில
அதுக்குதான் இந்த கால்குலேஷனையே அவர் காஷ்மீர் டு கன்னியாகுமரி அவர் சொல்றாரு.
அதுக்குதாங்க, அதுதான் நானும் சொல்றேன். எங்க இருந்து வரும் எங்க இருந்து வராதுன்னு அவர் சொன்னாரு. நான் எங்க இருந்து வரும்னு சொல்றேன். இந்த நாட்டு மக்கள்
அனைவரும் மிக மிக மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில முதல் 5 வருடங்களுக்கு பிறகு எங்களுக்கு வந்து ஒரு 60-70 அதிகமாக அளித்தார்கள்.
பூண்டு 500 ரூபா விற்கையில எப்படி சார் மகிழ்ச்சியா இருக்கிறது?
எதுமா என்னம்மா சொல்றீங்க?
பூண்டு 500 ரூபா விற்கையில எப்படி சார் மகிழ்ச்சியா இருக்கிறது?
அது சரிதாங்க. நீங்க மற்ற நாடுகள்லாம் போய் பாருங்க, பூண்டே கிடைக்கலன்றாங்க.
நீங்க வேற
புரியுதா உங்களுக்கு? பூண்டே கிடைக்கலன்றாங்க. நீங்க பெட்ரோல் 103 ரூபாய்க்கு விற்கும் போது எப்படிங்க மகிழ்ச்சியா இருக்குன்னு கேக்குறீங்க.
கடந்த காலங்கள்ல வெங்காய மாலையை போட்டு அரசியலையே மாத்தின நாடு சார் இது.
வெனிசூலால கேளுங்க, வெனிசூலால இல்ல கேளுங்க கேளுங்க, இல்ல இல்ல சுகிதா சுகிதா இல்ல இல்ல சுகிதா கொஞ்சம் புரிஞ்சுங்க, கொஞ்சம் புரிஞ்சுங்க.
நீங்க வந்து மற்ற நாட்டுல கிடைக்கல, நமக்கு இவ்வளவு விலைக்காவது கிடைக்குதேன்னு எப்படி சார் நீங்க கம்பேர் பண்றீங்க?
அதான் ஏன் கம்பேர் பண்றேன்னு சொல்றதை கேளுங்க. வெனிசூலால 1 ரூபாய் 70 காசு பெட்ரோல், ஆனா 400 ரூபாய். அங்க தண்ணி 400 ரூபாய்க்கு விற்குது, பால் வந்து 700 ரூபாய்க்கு விற்குது. இங்க அப்படி கிடையாது. இந்த உலகத்திலேயே இன்ஃபிளேஷனை மிக சிறப்பாக கையாண்டிருக்கிறது பணவீக்கத்தை இந்தியா தான். அது புரிஞ்சுங்க. நாம வந்து இன்னைக்கு 5வது மிக சிறந்த பொருளாதார நாடா ஆகியிருக்கிறோம்.
அதே கேள்விதான் சார். நாம வெனிசுலாவுக்கு வாக்கு கேட்கல, நாம இந்தியாவுக்கு வாக்கு கேட்கிறோம். இந்தியாவுல நாம என்ன சொன்னோம்?
இப்ப
பெட்ரோல்
இல்ல
பலாயிரம் மைல் தாண்டி
டீசல் விலையை
சர்வதேச
வெனிசுவேலாக்கு போயிட்டு
குறைப்போம்னு சொன்னோம்.
உங்களுக்கு அதாவது நீங்க சர்வதேச பொருளாதாரம் நாம் பேசுவதாக அதை பற்றி நீங்கள் பேசுவதாக இருந்தால் புரிந்தால் அதை பற்றி பேசலாம்.
ஆரம்பிச்சிட்டீங்க.
நான் மறுபடியும் சொல்கிறேன், கொரோனாவுக்கு பிறகு இந்த உலகமே இன்னைக்கு ஜெர்மனில இருந்து பிரான்ஸ்ல இருந்து எல்லா இடத்துலயும் ரிசெஷன், நம்ம பொருளாதாரம் மந்த நிலை. ஆனால் இந்தியாவில கிடையாது. அதை புரிஞ்சுக்கிங்க. நாம கையாண்டிருக்கிற விதம் என்பது கொரோனாவிற்கு பிறகு உலகத்துல வேறு யாராலும் மிக ஃபாஸ்டஸ்ட் குரோயிங் எக்கானமி இந்த வேர்ல்டு இந்தியா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி சார். கார்த்திகேயன் நேரம் தரேன், நான் உங்களுக்கு நேரம் தரேன். கார்த்திகேயன், நீங்க சொல்றீங்கல்ல, சரி சொல்லிடுங்க, அவர்கிட்ட கேட்டுருங்க.
பண்ணீங்கன்னா ஒரே ஒரு கேள்வி இல்ல, அவ்வளவு பிரமாதமா நம்ம வந்து பொருளாதாரம் செயல்படுதுன்னா எதற்கு வந்து தொடர்ந்து வந்து தனிநபர் வருவாயில பெர் கேபிட்டா இன்கம்ல தொடர்ந்து வந்து பங்களாதேஷுக்கு கீழே சரிஞ்சு போயிட்டே இருக்கிறோம் நம்ம? எதற்கு வந்து ரூரல் ஹவுஸ் ஹோல்டு சேவிங்ன்றது வந்து 40 ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுக்கு குறையுது? கன்சியூமர்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர் சர்வே ஏன் விட மாட்டேன்றீங்க? மக்களோட நுகரும் திறன் வந்து ஏன் குறைந்து கொண்டே இருக்கிறது? டூ வீலர் சேல் வந்து ஏன் டிக்ளைன் ஆகுது? டூ வீலர் சேல் டிக்ளைன்றது it's direct indicator. நடுத்தர மக்களும் வந்து பிலோ மிடில் கிளாஸ், நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து வாங்கக்கூடிய திறன் கம்மியா இருக்குன்றது தான் இண்டிகேட்டர்.
கார்த்திகேயன் கார்த்திகேயன்
இது நான் சொல்ல சார், இது வந்து வல்லுநர்கள் சொல்றது தான்.
கார்த்திகேயன் இல்ல நான் சொல்றேன் கார்த்திகேயன்.
அப்போ நாம வந்து நம்ம கேட்பது வந்து எதற்காக வந்து அவ்வளவு வளர்ச்சி இருக்கும் பொழுது நம்ம யாருக்கான வளர்ச்சின்றதா கேள்வி கேட்கிறோம். 40% மேல இருக்கக்கூடிய 40% பேருக்கு பாசிட்டிவ் குரோத் இருக்கு, கீழே இருக்கக்கூடிய 60% பேர் அவர்களுடைய வளர்ச்சி என்பது நெகட்டிவ்லயே போயிட்டு இருக்கு. அவர்கள் தொடர்ந்து வந்து அவர்களுடைய வாங்கும் திறனும் சரி, அவர்களுடைய சேமிப்பு திறனும் சரி, இல்ல அவர்களுடைய நுகரும் திறன் எல்லாமே வந்து சேமிப்பு எல்லாவற்றையுமே வந்து குறைஞ்சிட்டே போகுது. அர்பன் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து 10 இருந்து இப்ப 8 இருந்து 10 வரைக்கும் நிக்குது.
புரியுதா?
சொல்லட்டும், அவர் சொல்லட்டும்,
அப்ப இது வந்து எப்படி யாருக்கான வளர்ச்சி அப்படின்னு மக்கள் கேட்கறாங்கல்ல.
சொல்லட்டும்,
பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து அந்த வளர்ச்சி போய் சேரலன்றதான் கேள்வி.
சொல்லுங்க சார்.
மக்கள் தெளிவா புரிஞ்சிருக்கிறாங்க. டூ வீலர் சேல் குறைந்துச்சுன்னு நீங்க சொன்னீங்கன்னா போர் வீலர் சேல் அதிகமா இருக்குது. டூ வீலர் வச்சுட்டு போர் வீலர் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்றத நீங்க புரிஞ்சுக்கிங்க.
சார் சார் நீங்க
பங்களாதேஷுடைய பாப்புலேஷன் நம்மளுடைய பாப்புலேஷன் என்ன,
வாங்கிட்டு இருக்காங்க சார்.
பூண்டு விலையை கேட்டா
ஹை எண்ட் எஸ்யூவி
நாம அந்த ரெண்டு கண்ட்ரியுடைய
மற்ற நாட்டுல
வாங்குறவங்க
ஒப்பிட்டு நம்ம பேசுவோம், தவறு
கிடைக்கலங்கிறீங்க. நீங்க பேசுறது
இல்ல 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 அது தவறு. ஹை எண்ட் எஸ்யூவி வாங்குறவங்க நடுத்தர மக்களும் பிலோ மிடில் கிளாஸும் ஹை எண்ட் எஸ்யூவி வாங்கல.
இல்ல இல்லைங்க. நடுத்தர மக்களே
ஹை எண்ட் எஸ்யூவி சேல் இந்தியால இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நான் மறுக்கல.
சரி சார், நான் இங்க சரி ஓகே, அதை மக்களே
ஆனா பணம்
நடுத்தர மக்களும்
பாத்துக்கட்டும்.
இருக்கிறவர்கள் தான், அதை தான் நான் சொன்னேன்.
அப்புறம்
மேல இருக்கக்கூடிய 40% பேருக்கு வளர்ச்சி வந்துட்டு இருக்கு, கீழே இருக்கக்கூடிய 60% பேர் அவர்கள் போய் ஹை எண்ட் எஸ்யூவி வாங்கல.
இல்ல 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 பாவர்ட்டி 20 சார், இன்னைக்கு 50 கோடி பேருடைய பாவர்ட்டியை மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி அகற்றிருக்கிறோம் சார்.
எஸ்யூவி செக்மெண்ட்ல தான் சேல்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. நம்பர் எடுத்து பாருங்க.
இல்லைன்னு மறுக்கிறீங்களா நீங்க?
அதனாலதான் சார் கேட்கிறேன். அப்ப ஏன் பெர் கேபிட்டா இன்கம் வந்து நாட்டுல மொத்த அளவுல நம்ம குறைஞ்சிட்டே போறோம்? நம்மளை விட பங்களாதேஷ்
சரி ஓகே ஓகே, நாம
சார் நீங்க என்ன சார் நீங்க per capita income only population வச்சுதான் பெர் கேபிட்டா இன்கமா?
கீழே ஏன் போகுது India?
ஏன்னா அதான் சொல்றேன், இது is larger subject. வாங்க பேசுவோம், ஜிடிபி பேசுவோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் growth
பேசலாம் பேசலாம். இல்ல இல்ல
அப்ப சைனாவோட
பேசுவோம்,
நாராயணன், ஒரே ஒரு கேள்வி
ஒப்பிடுங்க. ஏன்
ரூரல் ஸ்டேட்டஸ்
மட்டும்.
வெனிசுவேலாவோட
இல்ல,
பேசுவோம், தப்பு இல்ல.
பங்களாதேஷோட ஒப்பிடுறீங்க?
கூட்டணி
என்ன பேசுறீங்க
அப்ப
பேச்சுவார்த்தை குறித்து
நீங்க?
பெர் கேபிட்டா இன்கம்ல சைனாவோட ஒப்பிடுங்க,
பேசிட்டு இருக்கோம், நான் அதுக்கே வரேன்.
இல்ல அதுதான் நான் சொல்ல வரேன் சார்.
எக்கனாமிக் குரோத்ல இது சைனாவோட ஒப்பிடுங்க. ஏன் வெனிசுவேலாவோட பங்களாதேஷோட ஒப்பிடுறீங்க?
இல்ல இல்ல கார்த்திகேயன், கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
கார்த்திகேயன், நம்ம தொடர்ந்து பேசுவோம், அத நம்ம பேசலாம் பேசலாம் பேசலாம்.
Not only population, புரிஞ்சுக்கங்க, not only population.
இல்ல நாராயணன், ஒரே ஒரு கேள்வி மட்டும். நீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா இவ்வளவு ஃபேவரா இருக்கு, இந்தியாவுல எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்றால், நிதிஷ் உங்ககிட்ட வந்துட்டாரு, இன்னும் பேச்சுவார்த்தையை தொடங்கல. உங்க கூட்டணியில் இருக்கிற மகாராஷ்டிரா ஏக்நாத் ஷிண்டேவோட நீங்க கூட்டணி தொடங்கல. ஏன் வந்து உத்தவ் தாக்கரே ஒரு பக்கம் இல்ல, இப்ப ஏக்நாத் ஷிண்டே தான் கட்சின்னு இப்படி உங்களோட கூட்டணியில இருக்கிறவங்க கூட நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு இன்னும் தயாராகல, நீங்க நடத்தவே இல்லை அப்படின்னு நான் கேட்கல.
இல்லைங்க.
அதுக்கு முன்னாடியே வேணுகோபால் இந்த கேள்வியை உங்களுக்கு வைக்கிறாரு காங்கிரஸ் கட்சியிலிருந்து.
ஐயோ சுகிதா, நான் அதான் சொல்றதில்ல, அதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க மீடியாவும் காங்கிரஸ் கட்சியும் எதிர்கட்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
சார் என்ன சார் இது? அப்ப எதுதான் சார் பேச முடியும்? இங்க பூண்டு விலையை கேட்டா வெனிசுலாவை கம்பேர் பண்றீங்க, உங்க கூட்டணியை பத்தி கேள்வி கேட்டா நீங்க கவலைப்படாதீங்கிறீங்க, அடுத்த கூட்டணியை பத்தி மட்டும் பேசுறீங்க.
இல்ல சுகிதா, இல்ல நான் தான் சொல்றேன், அது எங்களுடைய it is இல்ல Sugitha, it is our look out. நான் அதான் மறுபடியும் சொல்றேன், it is our look out. இன்னைக்கு மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொன்னாரு? நாங்க 244 சீட்ல போனாரு. அவர் சொன்னது போன மாதம் சொன்னாரு, ஜனவரி 12ஆம் தேதி சொன்னாரு 244 சீட்டுன்னு. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன் கேளுங்க, 200 சீட்டு இல்ல, 143 சீட்டு இன்னைக்கு நாம போடுற கணக்குல.
ஆமா சார், அது அவங்க கூட்டணி பிரச்சனை சார், அது அவங்க கூட்டணி பார்த்துப்பாங்க.
அப்புறமா நாங்களா சொல்றோம், அவர் தாங்க சொல்றாரு.
உங்க கூட்டணியை பத்தி கேள்வி கேட்டா நீங்க அவங்க கூட்டணியை பத்தி மட்டுமே பேசுறீங்க.
நான் ஐயோ நான் சொல்றது புரிஞ்சுங்க. ஏங்க இல்லம்மா, நான் பேசலம்மா, அவங்க பேசுறத சொல்றோம். நாங்க எங்க கூட்டணிய எப்ப நாங்க பேசுவோம், எப்ப சுகிதா, நாங்க எங்க கூட்டணியில எப்ப பேசுவோம், எவ்வளவு இடம்ன்றத நாங்க பாத்துக்கிறோம்.
அதுதான் சார், அத அவங்க கூட்டணி கிட்ட அந்த கேள்வியை கேட்போம், உங்ககிட்ட நான் கேக்குறேன்
மத்தவங்க அதை பத்தி கவலைப்பட வேணாம்.
சார். நீங்க இந்தியா கூட்டணிக்குள்ள பிரச்சனை வரும், இந்தியா கூட்டணி சேர மாட்டாங்க அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனா உங்க கூட்டணியை பத்தி கேள்வி, அவங்க வந்து இதையெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு ஸ்டெப் கடந்து வந்துட்டாங்க. உங்க கூட்டணியில ஏன் சார் பேச்சுவார்த்தையே நடத்தலைன்னா அதை நாங்க பேசி தீர்த்துக்கிடுவோம். அதை எப்படி சார் பொது விவாதத்துல இப்படியான ஒரு கம்பாரிசனா வைக்க முடியும்?
இல்லம்மா சுகிதா, இல்லைங்க, அதுதான் சொல்றேன். இல்ல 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 பொது விவாதம்னா அதுக்கு அவசியம் இல்லைன்ற.
நான் சொல்றது உங்க உட்கட்சி விவகாரங்களை பொது விவாதத்துல வைக்க சொல்லல, நாங்க இவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறோங்கிறது பேசுறது தானே.
ஏன்னா இந்திய கூட்டணி பிஜே, நான் இங்க பாருங்க, இல்ல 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 இல்லைங்க, அதுதான் நாங்க பாத்துக்கிறோன்ற. ஏன்னா நாங்க எதுவும் சொல்லுங்க, இந்திய கூட்டணியில நாங்க அப்படி செஞ்சா இப்படி செஞ்சா பிஜேபி தோற்கடிப்போம். நாங்க என்ன சொன்னோம், நாங்க 400 சீட்டு வருவோம், புரிஞ்சுது. நாங்க உள்ளுக்குள்ள பேசணுமா இல்லையான்றது உங்களுக்கு தெரியுமா? எங்க கூட்டணி பேச்சுவார்த்தைன்றது இன்டாக்ட், நாங்க சரியா இருக்கிறோம்.
அததான் சார் சொல்றதுக்கு தான் சார் விவாதம். அதை நீங்க வந்து நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம், எதையாவது சொல்லுங்க.
பொது வெளியில
நீங்க வந்து மற்ற கட்சியை விமர்சிக்கிறீங்க, உங்க கட்சிக்குள்ள மட்டும் நாங்க உள்ளார பேசிக்கிறோம், அதை நாங்க பொதுப்படையில வைக்க மாட்டோம்ன்றது எப்படி சார்?
நான் ஏங்க உங்களுக்கு சொல்லணும்? நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்ற. ஐயோ சுகிதா, சுகிதா, இதை கேளுங்க, எங்க கூட்டணியில பிரச்சனையே இல்லைங்க, அதனால அது பொது வெளிக்கு வராது. அவங்க கூட்டணியில மிகப்பெரிய பிரச்சனை வருது.
எப்படி பிரச்சனை இல்லைன்றீங்க?
இல்லையே, பிரச்சனை இல்லப்பா.
எப்படி பிரச்சனை
இல்ல, நீங்க பாருங்க, நீங்க பாருங்கன்ற நான் இவ்வளவு இந்த கூட்டணி சொல்லல, ஆனா அவங்க கூட்டணிக்கு வந்துட்டோன்றாங்க.
விவாதத்தை கேளுங்க.
மம்தா பானர்ஜியோட கூட்டணினாங்க 42 சீட்டுன்றாங்க.
பேசுவோம் சார், பேசலாம் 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 பேசலாம்.